ஸ்ரீனிவாசா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா. இந்த நாமத்தை சொல்றதுக்கே வந்து பாத்தீங்கன்னா பெரிய புண்ணியம் செஞ்சிருக்கணும். அப்படிப்பட்ட அந்த புண்ணிய மாதமான புரட்டாசி மாதம் வர புதன்கிழமை 17/9/2025 அன்னைக்கு வருது. அதற்கான வேலைப்பாடுகள் நான் வீட்டில் என்னெல்லாம் செஞ்சிருக்கேன் அப்படிங்கிறதான் இன்னைக்கு காட்ட போறேன். நேற்று வந்து ஞாயிற்றுக்கிழமை non veg வந்து எடுத்தனால வீடு வாசலாம் நம்ம வந்து சுத்தம் பண்ணலை. இன்னையிலேருந்து தான் என்னுடைய வேலையை வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். குலதெய்வத்தோட அருளோட நம்ம வந்து எல்லா வேலையும் ஸ்டார்ட் பண்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி தான் குலதெய்வத்துக்காக இந்த பூக்களை வந்து பறிச்சுக்கிட்டு இருந்தேன். குலதெய்வத்தை விளக்கு ஏத்திட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து குலதெய்வ அனுமதியோட இந்த புரட்டாசி மாசத்தை நல்லபடியா நான் விரதம் வந்து இருக்கணும்னு சொல்லி இந்த குலதெய்வ பானைக்கு விளக்கு ஏத்தி நல்லபடியா சாமி கும்பிட்டுட்டு ஃபர்ஸ்ட் நம்ம யோகியை வந்து ஸ்கூலுக்கு கிளப்பணும். பிள்ளைங்களையும் வீட்டுக்காரரையும் வேலைக்கு அனுப்பிச்சாலே நமக்கு பாதி வேலை முடிஞ்ச மாதிரி தான். குவார்டர்லி எக்ஸாமும் ஸ்டார்ட் ஆயாச்சு. அதனால லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கணுங்கிறனால காலையிலேயே வந்து இந்த ரைஸ் வந்து செஞ்சு அனுப்பிச்சிட்டேன். ஸோ ஈஸியான ரைஸ் தான். இதை வந்து நான் ஷார்ட்ஸ் வந்து காலையில அப்லோட் பண்ணியிருந்தேன், பார்க்காதவங்க பாருங்க. இந்த non veg பாத்திரங்கள் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நான் போன வருஷமும் நான் புரட்டாசிங்கிற என்னோட playlist ல இருக்கும், பார்க்காதவங்க பாருங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த non veg பாத்திரங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சமைக்கிற பாத்திரங்கள் எல்லாத்தையும் நான் எடுத்து ஹோஸ்ட் பண்ணி மேலே வந்து ரூம்ல வந்து வச்சிருவேன். போன வருஷமும் நான் மேலே மூட்டை கட்டி வச்ச சில்வர் பாத்திரங்கள் எடுத்து தான் வந்து பெருமாளுக்கு வந்து சமைச்சேன். அதுக்கப்புறம் தான் யோசிச்சு புரட்டாசி மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் போன வருஷமே veg தனியா non veg தனியா பாத்திரங்களை வந்து பிரிச்சுட்டேன். அதனால எனக்கு ஈஸியா இருக்கு. veg பாத்திரங்கள் வந்து இப்ப நான் சமைக்கிறதுலயே வந்து சமைப்பேன். ரொட்டீனா வந்து நம்ம ரெகுலர் நாளைக்கு திங்கள் டு வெள்ளி வரைக்கும் நல்லா சமைச்சுக்கலாம். அதுக்கப்புறம் சனிக்கிழமைக்கு வந்து பாத்தீங்கன்னா வேற ஒரு புது பாத்திரங்கள் வந்து எடுத்து நான் வந்து செய்யலான்னு இருக்கேன். அதுல வந்து பரிமாறுறதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிறதுக்கும் அந்த மாதிரி வந்து ஒரு டின்னர் செட் அந்த மாதிரி என்கிட்ட எனக்கு கிஃப்டா வந்தது எல்லாமே இருந்துச்சு. அதெல்லாம் சும்மா தானே கிடக்கு. நம்ம வந்து ஒரு பொருளை யூஸ் பண்ணல அப்படின்னா அது வந்து துருப்பிடிச்சு போயிடும், வீணா போயிடும். அதே மாதிரிதான் நம்ம மூளையும். நம்ம வந்து அப்பப்ப சிந்திச்சுக்கிட்டே இல்லை அப்படின்னா, நம்ம வந்து சும்மாவே இருந்தோம் அப்படின்னா நம்ம மனசும் சரி மூளையும் சரி துருப்பிடிச்சிரும். நம்ம வந்து அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா வந்து பொருட்களை வந்து அப்பப்ப மேல கட்டி போட்டுறதெல்லாம் எடுத்து பார்க்கணும். இந்த மாதிரி விசேஷ நாட்கள் அப்படின்னா தான் நம்ம அதெல்லாம் எடுப்போமே தவிர மற்ற நாட்கள் எடுக்க மாட்டோம். இந்த குக்கர் முதற்கொண்டு non veg வந்து பிரியாணி செய்யறது, குழம்பு வைக்கிறது எல்லாத்தையும் வந்து ஹோஸ்ட் பண்ணியாச்சு. இதுல எல்லாமே இருக்கிறது எல்லாமே வெஜ்ஜில் வந்து செய்யறதா, veg செய்யறதான். ஸோ இதெல்லாம் வந்து அப்படியே நான் யூஸ் பண்ண தான் போறேன். எனக்கு என்னன்னா பெருமாளுக்கு புரட்டாசினா நம்ம வந்து புதுசா வந்து எங்க வீட்டுல வந்து சின்ன வயசுல வந்து பாத்தீங்கன்னா அந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா மண்ணு வீடு தான். அப்ப வந்து பாத்தீங்கன்னா சுண்ணாம்பு அடிப்பாங்க எங்க வீட்டுல எல்லாம். புரட்டாசினாலே சுண்ணாம்பு அடிப்பாங்க. அதே மாதிரி பொங்கலுக்கும் சுண்ணாம்பு அடிப்பாங்க. இப்ப இருக்கிற வீட்டுல நம்ம வந்து பெயிண்ட் அடிக்கிறதுங்கிறது எவ்வளவு காஸ்ட் ஆகும்னு உங்களுக்கே தெரியும். ஸோ வருஷம் வருஷம் நம்ம வந்து பெயிண்ட் எல்லாம் அடிக்க முடியாது இல்லையா? அதனால வந்து பாத்தீங்கன்னா மினிமமா நம்ம எவ்வளவு வந்து சுத்தபத்தமா நம்ம பெருமாளுக்கு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செய்யறோம். நான் வந்து கொஞ்சம் ட்ரெடிஷ்னலா வந்து ஃபாலோ பண்ணணும். எங்க வீட்டுல என்ன பண்ணாங்க, எங்க மாமியார் வீட்டுல என்ன பண்றாங்களோ அதை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிற ஆள் நானு. புதுசா வந்து நம்ம பண்றோம்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்டா பண்றோம்னு சொல்லிட்டு அரைகுறையா பண்றதுக்கு எங்க அப்பா காலத்துல எங்க தாத்தா காலத்துல இருந்து என்ன பண்றாங்களோ அதையே வந்து நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். புரட்டாசினாலே அந்த எல்லா வாரம் சனிக்கிழமையும் விரதம் இருப்போம், தளிகை போடுவோம். அதே மாதிரி எல்லா நாளுமே வந்து பாத்தீங்கன்னா non veg அசைவ உணவு தவிர்த்துட்டு ஃபுல்லா veg தான். வேற பாத்திரங்களை தான் எங்க அம்மா காலத்துல இருந்து சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்க அப்பாயும் அப்படிதான் வாயில வந்து துணி கட்டிட்டு தான் வந்து சமைக்கவே செய்வாங்களாம். ஏன்னா நம்ம பேசக்கூடாது, எச்சில் வந்து பற்றக்கூடாதுன்னு ரொம்ப சுத்தபத்தமா செய்வாங்களாம். ஸோ இந்த நான்ஸ்டிக் தவால இருக்கிற அந்த செட்டும், அதுக்கப்புறம் வந்து இது வந்து எங்க அண்ணன் வீட்டுல எனக்கு கிஃப்டா கொடுத்தது. இது எப்ப கொடுத்தது அப்படின்னா எங்க வீடு கிரகப்பிரவேசம் முடிஞ்சு ஃபர்ஸ்ட் வருஷம் பிறந்த நாள் கொண்டாடணும் வீட்டுக்கு. அந்த வீடியோ கூட இருக்கும், நான் ஷார்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப கிஃப்டா வந்தது. ஸோ அந்த இதுல வந்து நான் வந்து பெருமாளுக்காக சமைக்கிறதெல்லாம் நம்ம வந்து அழகா வந்து எடுத்து வைக்கலாம், பரிமாறலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இதுலயே பாருங்க, உள்ளெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிராச் ஆகிற மாதிரி ஆயிடுச்சு. இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா சரி யூஸ் பண்ணி தான் இப்படி ஆச்சுன்னு கூட ஒரு திருப்தியா இருக்கும். சும்மா வச்சிருந்துட்டு அதை வந்து நம்ம யூஸ் பண்ணாம இருந்தா நம்ம எப்படி அது வந்து நம்ம அந்த பொருளுக்குரிய மரியாதை இல்லாம போயிடும் இல்லையா? சரி, பெருமாளுக்காக நம்ம செய்யும் போது நான் வந்து இந்த தளிகை போடும்போது 5 சாதம் 7 சாதம்லாம் செய்வேன். அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எடுத்து வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த பீங்கான் டின்னர் செட் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து தட்டு இதெல்லாமே இருக்கு. சரி, யாராவது வந்தாங்கன்னா எக்ஸ்ட்ரா தட்டு வேணுமேன்னு சொல்லிட்டு இந்த தட்டையும் வந்து புதுசா வந்து எடுத்து வச்சுட்டேன். இவ்வளவு சுத்தபத்தமா எடுத்து வைக்கிறீங்களே, அப்புறம் ஏன் non veg சாப்பிட்றீங்கன்னு நீங்க கேட்கலாம். மற்ற நாள்ல வந்து நம்ம non veg வந்து சாப்பிட்றதுங்கிறது வேற. புரட்டாசி மாசம் அந்த விரதம் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து கரெக்டா அதை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கறதான் என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா திருப்பதி லட்டுலயே போன தடவை எவ்வளோ ஒரு பிரச்சனை வந்துச்சுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகத்துல என்ன நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சாங்களோ, என்ன வந்து கடைபிடிக்கிறாங்களோ அதை ப்ராப்பரா கடைபிடிச்சாலே போதும். புதுசா எதுவும் ட்ரை பண்றோம்னு சொல்லிட்டு வித்தியாசமா பண்றோம்னு சொல்லிட்டு நம்ம வந்து வேற ஏதாவது பண்ணி அது எதிர்மறையா நமக்கு வர்றதுக்கு எங்க வீட்டுல வந்து இப்படிதான் நாங்க வந்து ஃபாலோ பண்ணுவோம். ஒட்டடை அடிச்சாச்சு, நல்லா வந்து சுத்தம் பண்ணியாச்சு, non veg பாத்திரங்கள்லாம் எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் துணியெல்லாம் வந்து துவைச்சு நல்லபடியா வந்து காய வச்சு எடுத்து வச்சு மடிச்சு வச்சிருவேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சமையல் என்னங்கிறத நான் சொல்லிட்டேன். புதினா சாதம் தான், அதே தான் லஞ்சுக்கும். ஸோ வந்து தொட்டுக்க மட்டும் எக்ஸ்ட்ரா வேற ஏதாவது செஞ்சுட்டு நாங்கள் வந்து சாப்பிட்டு நாங்கள் வந்து இன்னைக்கு டேவை வந்து ஓட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கோம். அதுக்கப்புறம் வந்து முக்கியமா நம்ம வந்து மாவாட்டி வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மாவும் நேத்தோட தீந்து போச்சு, அதனால இன்னைக்கு மாவும் வந்து ஆட்டி வச்சாச்சு. அதுக்கப்புறம் அந்த பாத்திரங்கள்லாம் கழுவிட்டு சுத்தபத்தமா வச்சாச்சு. நாளைக்கு வந்து எனக்கு பெண்டிங் ஒர்க் என்ன அப்படின்னா ஃப்ரிட்ஜை வந்து கிளீன் பண்றது, வீடு வந்து மாப் போடுறது, அப்புறம் பெட்ஷீட்டை வந்து நினைக்கிறது. புதன்கிழமை காலையில கூட நான் நினைச்சுக்குவேன் வாஷிங் மிஷின்ல போட்டு நல்லபடியா நம்ம வந்து குளிச்சுட்டு நம்ம வந்து பெருமாளுக்கு வந்து விளக்கேற்றலாம். அப்புறம் அயன் பண்ற துணி இது எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டேன். ஸோ வீடு வந்து இப்போ ஓரளவு நீட்டா இருக்கு. நமக்கு மெயினா வந்து பாத்தீங்கன்னா புரட்டாசிக்கு நம்ம வந்து இந்த மாதிரி நம்மளால முடிஞ்ச நம்ம உடம்புக்கு தகுந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள் நம்மளால செய்ய முடியுதோ சுத்தபத்தமா அது எல்லாமே நம்ம செய்யலாம். நாளைக்கு வந்து நான் வந்து பாத்தீங்கன்னா சாமி ரூம் கிளீன் பண்றது, ஃப்ரிட்ஜு வந்து கிளீன் பண்றது, இதெல்லாம் வந்து பண்ணிடுவேன். ஸோ ரொம்ப சந்தோஷமா வந்து பெருமாளை வரவேற்க நான் ரெடி ஆயிட்டேன். நீங்க ரெடி ஆயிட்டீங்களா? நீங்க புரட்டாசி விரதம் இருப்பீங்களா அப்படிங்கிறத comment ல சொல்லுங்க. நாளைக்கு செவ்வாய்க்கிழமை முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா பெருமாளுக்கு என்னெல்லாம் வந்து நம்ம செய்யலாம், ஆன்மீக சம்பந்தமா என்ன வந்து தளிகை பண்ணலாம், எப்படி வந்து நம்ம வந்து பெருமாளை வழிபடலாம், பெருமாளுக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் நாளைக்கு நான் வீடியோல வந்து share பண்றேன். ஸோ நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நான் திரும்பவும் சொல்றேன், எல்லா வேலையும் ஒரே நாள்ல இழுத்து போட்டு நாளும் கிழமை அதுமா நம்ம உடம்பு சரியில்லை சாமி கும்பிட முடியலன்னு வருத்தப்படாதீங்க. அதனால வேலையை வந்து பிரிச்சு பண்ணுங்க. நானுமே அப்படிதான் பிரிச்சு பிரிச்சு தான் பண்றேன். ஏன்னா நமக்கு புதன்கிழமை தான் புரட்டாசி 1 ஸ்டார்ட் ஆகுது. 2 நாள்ல நம்ம வந்து பிரிச்சு வச்சு நம்ம பண்ணிக்கலாம். நாளைக்கு முருகனுக்கு வந்து வெற்றிலை தீபம் போட்டதுக்கு அப்புறம் நம்ம வந்து புரட்டாசி 1க்கு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயங்களையும் நான் வந்து உங்களுக்கு share பண்றேன். உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். இந்த புரட்டாசி பெருமாள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நான் ஏற்கனவே நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வீடியோல வந்து சொல்லியிருக்கேன், நம்ம சேனல்ல சொல்லியிருக்கேன். அது வந்து புரட்டாசி பெருமாள் அப்படிங்கிற playlist லயும் இருக்கும். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்க வந்து செக் அவுட் பண்ணி பாருங்க. நான் வந்து எங்க வீட்டுல என்ன வழக்கமோ, எங்க அப்பா அம்மா சொல்லி கொடுத்தது, என் மாமியார் மாமனார் பண்ற வழக்கம், கணவர் வீட்டுல தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை தான் நான் வந்து ஃபாலோ பண்றேன். புதுசா நான் எதையும் ஃபாலோ பண்ணல. ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தண்ணியும் வரும் புதுசா. அதனால தண்ணியும் வந்து நம்ம பழைய தண்ணிலாம் மாத்திட்டு புது தண்ணிலாம் புடிச்சு வைக்கணும். அந்த பெருமாளுடைய அனுகிரகம் வந்து நமக்கு முழுசா கிடைக்கிறதுக்கு, அந்த பெருமாளோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறதுக்கு அவருக்குரிய மாதத்துல, அந்த புண்ணிய மாதத்துல நம்ம வந்து பாத்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சு அசைவத்தெல்லாம் தவிர்த்து நமக்கு பிடிச்ச உணவா இருந்தாலுமே அதை வந்து நம்ம பெருமாளுக்காக தவிர்த்து ஒரு எப்படி 48 நாள் கந்த சஷ்டி விரதம், 48 நாள் ஐயப்பனுக்கு விரதம் இருக்குமோ அதே மாதிரி பெருமாளுக்கு வந்து இந்த புரட்டாசி மாதத்துல விரதம் இருக்கும்போது நமக்கு நிறைய புண்ணிய பலன்கள் வந்து கிடைக்கும். அதே மாதிரி இதுல மகாலய அமாவாசைலாம் ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது. அதனால வந்து அந்தந்த விஷயங்கள்லாம் நிறைய வந்து நான் அடுத்தடுத்த வீடியோல நான் கண்டிப்பா சொல்றேன். உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணாயா அப்படிங்கிற மந்திரத்தை நம்ம comment செக்ஷன்ல எழுதுங்க. புரட்டாசியில பெருமாளை வரவேற்று இந்த கலியுகத்துல வந்து பாத்தீங்கன்னா காக்கும் கடவுளான அந்த பரமாத்மாவை வேண்டி நல்லபடியா நமக்கு நல்ல தெளிவான சிந்தனையும் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் நல்ல மனசையும் வந்து கொடுக்கணும் அப்படிங்கறத மட்டும் நம்ம வேண்டிக்குவோம். மற்றது எல்லாமே தானா நடக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம comment பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.